எனக்கு தலை வலிக்குதே. இந்த பிசினஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல இருக்கே. அந்த அளவுக்கு இந்த பிசினஸ்ல பெருசா ப்ராஃபிட்டும் இல்ல. ஆ, நான் உடனே அந்த பீ ஃபார்முக்கு ஃபோன் பண்ணி கேட்டு போடுறேன். ஹலோ, தேனீக்களை வளர்க்குற இடம் தானங்க?
நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்?
நான் வந்து ஒரு பீ ஃபார்ம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன்.
நல்ல விஷயம். கண்டிப்பா நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். உங்களுக்கு ஒரு ஆஃபரும் கொடுக்கறோம். நாங்க இருநூறு தேனீக்கள் அப்புறம் ஒரு ராணி தேனியும் கொடுப்போம். இலவசமா நீங்க ஆன்லைன் ஷாப்ல உங்க தேனை வித்துடலாம்.
நெசமாவா? இது விசித்திரமால இருக்கு.
அது மட்டும் இல்லாம தேனீக்களோட ஸ்டாக் எங்க கிட்ட ரொம்ப கம்மியா இருக்கு.
ஆ ம்
இந்த டீலை நாங்க ராத்திரி ஒன்பது மணியோட க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ஆ சரி சரி, நான் உங்களுக்கு அப்புறமா கால் பண்றேன். ம், இப்போ என்னதான் பண்றது? ஆ, யார் எனக்கு ஃபோன் பண்றது? ஹலோ,
உன்கிட்ட நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், மரத்தை வெட்டி எனக்கு லோடு அனுப்புன்னு.
எனக்கு ஞாபகம் இருக்குங்க ஐயா. மரங்கள்லாம் கட் பண்ணி வண்டியில ஏத்தி ரெடியா இருக்குங்க ஐயா.
ஆ, உன்னோட பணமும் இப்ப ரெடியா தான் இருக்கு.
போடா அறிவு கட்ட முட்டாள்.
நீ என்ன சொன்ன?
அது வந்து ஒன்றும் இல்லைங்க ஐயா, நன்றின்னு சொன்னாங்க ஐயா.
நான் கேட்ட மரத்தை கொடுக்காம நீ இருக்காத.
ஹலோ, எனக்கு ரொம்ப காஸ்ட்லியான தேனீக்கள் தான் வேணும், உடனே வேணும்.
சரி சார், உடனே கொண்டு வந்துடுறோம்.
இதுக்கு மேலேயும் மரம் வெட்டுற வேலையை என்னால் செய்ய முடியாது. கண்டிப்பா செய்ய மாட்டேன். இதுக்கப்புறமா ஏன் இஷ்டப்படி தான் நான் எல்லாத்தையும் செய்வேன். ஓஹா, ஸ்டாக் எல்லாம் டக்குன்னு வந்துருச்சு. சரி, செக் பண்ணி பார்த்துருவோம். ஆ, இது என்னது விசிலா? இது எதுக்கு? படிச்சு பார்த்துருவோம். தேனீக்களை என்னோட கண்ட்ரோல்லையே வச்சுக்கிறதுக்காகவா? ஆஹா, என்னடா இது சத்தத்தையே காணோம். ஆஹா, பிரமாதம். உங்க எல்லாருக்கும் நல்ல கோச்சிங் கொடுத்து வச்சிருக்காங்க போல இருக்கே. இவங்களோட ராணி இல்லாமலேயே. அட ஆமா, இந்த சின்ன சின்ன நண்பர்கள் என்ன கோடீஸ்வரர் ஆக்கிடுவாங்க போல இருக்கு.
டேய் அண்ணா, அவனை எப்படியாவது அடிச்சு நாம இங்கிருந்து விரட்டி ஆகணும்டா.
ஆமாண்டா தம்பி, சரியா சொன்ன. என்ன தேனீக்கெல்லாம் அந்த பக்கமா போகுது?
அட வாடா
வாடா போய் பார்க்கலாம். நாம என்ன செய்யணும்னு உனக்கு தெரியும்ல? நீ இப்ப ரெடியாடா? தம்பி அங்க பாரு,
இதுலயும் நிறைய தேனீகள் இருக்கு.
ராணி தேனி எங்க? ரொம்ப விசித்திரமா இருக்கே. ஒருவேளை இவன் கிட்ட ராணி தேனி இல்லனா இதை இவன் எப்படி கண்ட்ரோல் பண்றான்? என்ன சும்மா தொந்தரவு பண்ணாதடா. நான் இப்ப என்ன யோசிக்கிறேன்னா உனக்கு இப்ப என்னடா வேணும்?
எவடா இங்க பிரச்சனை பண்றது?
டேய் அண்ணா, என்னை விட்டுட்டு போகாதடா.
ஆஹா, பிரமாதம். நான் இப்போ உடனே ஒரு பெரிய தேனி ஃபார்மை வச்சே ஆகணுமே. பிரமாதம்.
அவன் தேனி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டே இருக்கான்னா.
ம், நான் சொன்ன விஷயம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? நம்ம வந்த வேலையை முடிச்சாகணும் டப்ளூ.
ஹலோ, தேன் விற்கிறவங்களோட நம்பராப்பா இது? சரி, நீங்க எப்படி இருக்கீங்க? நான் இப்ப எதுக்காக கால் பண்ணேன்னா, என்கிட்ட நிறைய தேன் இருக்கு, நீங்க வந்தீங்கன்னா
டேய் தம்பி, நாம அந்த ஈக்களை சீக்கிரமா வெளியே எடுத்துடலாம்டா.
ஒருவேளை நான் அந்த மாதிரி பண்ணி அந்த தேனியெல்லாம் என்ன கொட்டிடுச்சுன்னா?
உடனே அதை வாங்கிக்கலாம், சரியா?
ஆ, அதுவும் சரிதான். என்ன பண்றது? ஒரு நிமிஷம் இரு. ஆ, சூப்பர் ஐடியா. இங்க பாரு, இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யடா தம்பி. டேய் தம்பி, நீ இப்ப ரெடியா இருக்கியா?
ஆ, நான் ரெடி தான்.
இங்க பாரு டப்ளூ, உன்னால இதை செய்ய முடியும்டா. நம்ம காட்டுக்காக.
ஏய் தேனி, என்ன வந்து புடி. வா வா வா, இந்த என்ன புடி.
ஆ ஆ
உங்களோட பிசினஸ் டீல் வச்சுக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா, நிஜமாதான். நான் பெரிய பணக்காரனாக போறேன்.
என்ன புடி பாப்போம்.
அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இனிமே நாம கவலைப்பட தேவையில்லை.
இந்த தேன்ல இருந்து பணத்தோட வாசனை வந்துகிட்டு இருக்கே.
ஓ,
அடடா, இது என்னது? அந்த கரடிகளை அட்டாக் பண்ணு. இவங்க தொல்லை தாங்க முடியலையே. இவங்க என் வீட்டுக்கு வந்ததுக்கு சரியான படத்தை கத்துக் கொடுக்கணும். இப்ப நான் என் தேனை எல்லாம் எப்படி காப்பாத்துறது? இது சூப்பரான ஐடியாவாச்சு. இப்போ இது சேஃபா இருக்கும்.
டேய் அண்ணா, வாடா, அந்த கூட்டுல இருந்து நம்ம அந்த தேனியை திறந்து விட்டுடலாம்.
வேண்டாடா, அந்த தேனீக்களை வற்புறுத்தி பிடிச்சு வச்சிருக்காங்க. அதோட விருப்பம் இல்லாம பிடிச்சு வச்சிருக்காங்க.
ஓ,
இப்ப நீ என் மேல ஏறு, நம்ம யாருன்னு காட்டலாம்டா டப்ளூ. ஜாக்கிரதையா பேலன்ஸ் பண்றா. நீ ரிலாக்ஸா உட்கார்றா. டப்ளூ, சீக்கிரமா அந்த பாக்ஸ் எடுத்து போடுறா. ஓகேவாடா?
ஒரு நிமிஷம், இதுல இருந்து நான் எப்படி வெளில வருவேன்?
எனக்கு தெரியும்டா, நான் உள்ள வரேன்டா தம்பி.
சரி சரி. ஏ லக்கா,
யோ திருட்டு தடியா, இங்க நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்ல இல்ல இல்ல, அப்படியெல்லாம் பண்ணிடாத. யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
நீ சரியான பாடத்தை கத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன்டா. இப்போ நீங்க எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுங்க, சரியா? நீ இங்கே இருடா தடியா, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். இந்த கரடி இப்ப என் கஸ்டடியில இருக்கு.
டப்ளூ, இதை வச்சு நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன்டா. டப்ளூ டப்ளூ எழுந்துடுறா. டப்ளூ சீக்கிரமா எழுந்துரு.
அந்த விசில்.
என்ன விசிலா? ஆமா உண்மைதான். அவன் இந்த விசில வச்சுதான் தேனீக்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
தேனீகளே என்கிட்ட வராதீங்க. ஆஹா, என்னோட விசில் எங்கடா போச்சு?
இங்க பாத்தியா, அவன் சேம் சேம் பப்பி சேம் மாதிரி இருக்கும்.
என் விசில ஒழுங்கா திருப்பி கொடுத்துருக்கடா. நான் ஒன்னும் காமெடி பண்ணிக்கிட்டு இல்ல.
நிஜமாவா? அப்படின்னா சரி, தேனீக்கள் வந்து கொட்டினா எப்படி இருக்குன்னு தெரியுமா உனக்கு? அவனை அட்டாக் பண்ணுங்க. ஓ அடடா,
அவ்வளவு சீக்கிரம் நான் தோத்துட்டு பின்வாங்க மாட்டேன்டா. சேஃப்டிக்கு இன்னொரு விசிலையும் வச்சிருக்கேன்டா. போய் அந்த கரடிகளை அட்டாக் பண்ணுங்க.
இதுக்கு மேல தேனி என்ன கடிச்சா நான் தாங்க மாட்டேன்.
சரி, இந்த விளையாட்டை முடிச்சிடலாம்டா. நான் டயர்ட் ஆயிட்டேன்.
இந்த விளையாட்டு இப்பதான்டா ஆரம்பமே ஆயிருக்கு.
டேய் அண்ணா, உனக்கு எதுவும் ஆகலல்ல? இப்போ மோதி பார்க்கலாம். என்னாச்சு இந்த விசிலுக்கு? இது ஏன் வேலை செய்யல? ஓ, இந்த விசில் உடைஞ்சு போச்சா? உடனே இல்ல.
அந்த கரடியை போய் கொட்டுங்க. எதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க? சீக்கிரம் போய் நான் சொன்னதெல்லாம் செய். போய் அந்த கரடியை சீக்கிரமா கொட்டு.
இங்க என்னதான் நடக்குதுன்னு தெரியலையே.
இது கொஞ்சம் கூட சரியில்லையே.
டேய் அண்ணா வாடா, இங்க நம்ம தப்பிச்சிடலாம்.
ஆ, அது சரி. நீ தேனீக்களை விலை கொடுத்து வாங்கியிருக்கியா? நான் என்ன நினைச்சேனா, சரி என்ன மன்னிச்சிரு.
நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்டா. நான் இப்ப மறுபடியும் மரம் வெட்டுற வேலையை தான் ஆரம்பிக்கணும் போல இருக்கு.
வேண்டாம் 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 வேண்டாம்.
இல்ல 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 இல்ல,
அப்படின்னா உன்கிட்ட வேற ஏதாவது ஐடியா இருக்காடா?
ஒரு நிமிஷம், நாங்க
நீ எதுவும் பண்ணாத. நான் எப்படி அந்த தேனியை திரும்ப கொண்டு வரலாம்னு யோசிக்கிறேன். நீ ஐடியா சொல்லு.
ஆ எனக்கு தெரியும். ஆ ஐடியா அது என்னன்னா, அந்த இடத்துலயும் சர்க்கரையை போட்டு வை. இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லா தேனீக்களும் திரும்ப வந்துடும்.
இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகணும்னு உனக்கு தோணுதாடா? எந்த முட்டாள்ரா சொன்னா சர்க்கரையை பார்த்தா தேனீக்கள் எல்லாம் திரும்ப வரும்னு? அட முட்டாள் கரடிகளா, இப்ப நீங்க செஞ்ச தப்புக்கான தண்டனை உங்களுக்கு.
இது ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நம்ம ஐடியா ஒர்க் அவுட் ஆகுது.
தேனீக்கள் எல்லாம் திரும்பவும் வருது. நான் பணக்காரன் ஆயிடுவேன். அப்படி போடு. ஓ ஆஹா சூப்பர். நான் மட்டும் இந்த தேடி எல்லாத்தையும் வித்து புட்டனா அப்புறம் என்கிட்ட காசு பணம் வந்து குவிஞ்சிரும், நானும் பணக்காரன் ஆயிடுவேன். ஹலோ, இது தேன் பண்ணதானாங்களா?
தயவு செய்து நீங்கள் டயல் செய்த எண்ணை சரிபார்க்கவும்.
என்ன இது இப்படி சொல்றாங்க? ஹலோ, இது அணி பீஃபாமா?
நீங்க டயல் செய்த எண் தற்போது உபயோகத்தில் இல்லை.
அட என்னடா ஆச்சு இதுக்கு? அவங்க கடை எப்ப இழுத்து மூண்டாங்கன்னே தெரியலையே. ஆஹா, ஞாபகம் வந்துருச்சு அவங்களுடைய ப்ரோக்ராம்.
செயற்கை முறையில தேனீக்களை உருவாக்குறதா சொல்லி தொடங்கப்பட்ட அந்த கம்பெனியை இழுத்து மூடிட்டு தான் தகவல் வந்திருக்கு.
ஆ ஆ ஆ
அதுக்கு காரணம் அவங்க செஞ்ச மோசடிகள் தானே விசாரணைக்கு அப்புறம் தெரிய வந்திருக்கு.
ஆ ஆஹா இல்ல.
அதாவது கலப்படமான தேனீக்களை உருவாக்குனதா அவங்க மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு.
ஹலோ, நான் தான் லக்கா பேசுறேன். நீங்க எனக்கு கொடுத்த தேன் இருக்கே, அது சட்டவிரோதமானதாங்க.
இது சம்பந்தமா என்கிட்ட எதுவும் போன் பேசக்கூடாது. உங்ககிட்ட பேசுற நேரத்துல நான் தப்பிச்சு ஓடி இருப்பேன். செயற்கை முறையில தேனீக்களை உருவாக்குறதா சொன்ன கும்பலை இப்ப போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு.
என்ன இப்படி ஆயிப்போச்சு? எப்பவும் என் விஷயத்துல மட்டும் எல்லாமே எக்கு தப்பாவே நடந்துகிட்டு இருக்கு. நான் பெரிய பணக்காரன் ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியில இப்படி ஆகி போச்சே. நான் அதை தேன் விற்கிறவன் நம்பிக்கிட்டு இருந்தேனே. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த தேனை விற்கிறதுக்கு எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லை. நானே இதெல்லாம் மார்க்கெட்ல கொண்டு போய் வித்துடுறேன். வாங்கப்பா, எல்லாரும் என்னை தேடி வாங்க, என்கிட்ட வாங்க. யாருக்கெல்லாம் தேன் பிடிக்குமோ அவங்கெல்லாம் என்னை தேடி வாங்கப்பா, வாங்க. நல்லா சுத்தமான தேனை உங்களுக்கு தரேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேன்.
ஏய் ம் ம் ம்
சார், உங்களுக்கும் தேன் வேணுமா என்ன? வாங்குறதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி தான் பாருங்களேன். இதாங்க.
ம்
இந்த டிசைன் நல்லா இருக்கு. எதுக்கு இதை நீங்க கட்டி வச்சிருக்கீங்க?
அப்படின்னா தேனீக்களை பாதுகாக்கிற போலீஸ்னு அர்த்தம். நீ இப்ப என்ன சொல்ல வர? இது இயற்கை முறையில சேகரிக்கப்பட்ட தேனுன்னு சொல்றியா? எனக்கு இதுல சந்தேகமா இருக்க, நம்பிக்கை இல்ல. மரியாதை இங்கிருந்து போயிடு. சொல்றதை கேளு, போயிடு. ம் ம் ம்
சார் ஒரு நிமிஷம், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க சார், ஒரு நிமிஷம். ஆ, ஏன் சார்பா உங்களுக்காக நான் ஒரு பாட்டில் தேனு ஃப்ரீயாவே கொடுத்துட்றேன்.
போலீஸுக்கே நீ லஞ்சம் கொடுக்குறியா?
ஆ ஆ எனக்கு கொஞ்சம் கூட அதிர்ஷ்டமே இல்லை. ஒரு பாட்டில கூட என்னால் விற்க முடியலையே. ஆ, கலர்ஃபுல்லான காஸ்டியூம்ஸா? ம் ம் வாங்க ஐயா, வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, வந்து சுத்தமான தேனை வாங்கி சாப்பிடுங்க. அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்ல கிடைக்குது. வாங்க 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 ஐயா, வந்து தேன் வாங்கிக்கோங்க.
ம், இன்னொரு தேன் விற்கிறவனா? ம்
வாங்க வாங்க, வந்து சாப்பிடுங்க. ரொம்ப கம்மி விலையில தேனு தரங்க ஐயா, வாங்க.
ம் அந்த தேன் இங்க கூட. இது இயற்கையா சேகரிக்கப்பட்ட தேனுன்னு போட்டிருக்க. இதுக்கான ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா? ம்
இங்கிட்டு பாருங்க சார், இந்த தேடு வந்து நிஜமாவே ரொம்ப சூப்பரா இருக்கும் சார்.
என்ன இவ எப்படி பேசுறான்? நீங்க என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, உண்மையை பேசு.
ஐயா மனசுல பட்டதா நான் சொன்னேன்.
ஆ, நீ அதே ஆள் தானே? நான் உன்னை அந்த இடத்துல வச்சு பார்த்தேனே. எவ்வளவு தைரியம் தான் இந்த இடத்துக்கு நீ வந்திருப்ப.
ஆஹா,
ஏய் ஏய்
இந்த நாள் சுத்தமா அதிர்ஷ்டமே இல்லை. இன்னைக்கு நான் அந்த ஹனி மார்க்கெட்டுக்கு போயிருக்கவே கூடாதுடா. ஆ, என் விஷயத்துல ஏன் இப்படி இந்த அநியாயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க? நீங்க ரெண்டு பேரும் என்னடா பண்றீங்க?
நீயே பாரு, நாங்க உனக்காக சில கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். நிறைய ஃப்ரூட்ஸும் கொண்டு வந்திருக்கோம். அதெல்லாம் எதுவும் டேமேஜ் ஆக கூடாது. இது எல்லாத்தையும் நீயே வச்சுக்க. இந்தா.
நீங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துக்கு தேனை தேடி தான் வந்திருக்கீங்கன்னு நினைச்சேன். இங்க வர்றா, தேனு வேணும்னா நீங்க அதுக்காக எனக்கு பணம் கொடுத்தாகணும்டா. சொல்றது புரிஞ்சுதாடா? போங்க. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. எனக்கு இப்போ நல்லா தூக்கம் வருது. அட என்னடா சத்தம் அது?
காடு முழுவதும் தேடினதுல கடைசியில இந்த பொருள் தான் கிடைச்சது. என்ன சொல்ற, எப்படி இருக்கு?
அட இதெல்லாமே ஸ்கிராப்டா, எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை. நான் வீட்டுக்குள்ள போறேன், நீங்க வெளியே போங்கடா. இது என் வாழ்க்கையோட மிகப்பெரிய அன்லக்கி டேன்னு தான் சொல்லணும். என்னடா அங்க நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? சரி, இந்தாங்கடா தேனை எடுத்துட்டு போங்க. என்னால இந்த தேனை விற்கவே முடியல. எப்பவும் ஏன் எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது?
டேய் அண்ணா, இந்த தேனை சாப்பிட்டா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஆனா அவன் வண்டியில கிளம்பி போயிட்டான்.
அவன் ஸ்கிராப்ப விற்கணும்னு நினைக்கிறான்டா. வாடா, நாம போய் அவனுக்கு உதவி செய்யலாம்.
ஆமா ஆமா, இதேதான்.
ஓ, இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. நான் உண்மையதான் சொல்றேன்.
ஆ, இது ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப டேஸ்டாவும் இருக்கு.
லாகர்விக் இந்த ஃப்ரூட்ஸை பார்த்தா ரொம்பவே சந்தோஷப்படுவான். என்ன சொல்றீங்க? அவன் அப்படியே ஹாப்பியா தாவி குதிப்பான்.
ஆ, நீங்க எல்லாரும் இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஹேய் லக்கா, நாங்க உன்னோட தேனுக்கு பதிலா ஃப்ரூட்ஸை கொண்டு வந்து வச்சிருக்கோம்.
இங்க போத்தியோ?
என்ன நல்லா இருக்கா?
அடே என்னடா சொன்ன நீ? நீ எப்படா என்ன கேட்காம அந்த தேனி எல்லாத்தையும் எடுத்து வித்திருப்ப? எனக்கு இந்த பாழா போன ஃப்ரூட்ஸ் எதுவும் தேவை இல்லடா. அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போடா. எனக்கு வேண்டியது பணம், பணம் தாண்டா வேணும்.
கொஞ்சம் நில்லு பாபு, இது ரொம்ப பெரிய பிரச்சனை, காலதாமதம் ஆயிடுச்சு.
இங்க வாடா.
ஓடுங்க.
உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்டா.
டேய் அண்ணா, அது என் காலுடா.
நீங்க எல்லாருமா சேர்ந்து என்னோட தேனை அநியாயமா கீழே போட்டு உடைச்சிட்டீங்களடா.
ஏய் நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, தேனை இங்கேயே வச்சுட்டு போயிடலாம்.
பாபு, போய் அதை போய் கொடுத்துட்டு வா.
எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி தப்பு தப்பா நடக்குதுன்னே தெரியலையே.
இவன் எதுக்கு இப்படி அழுவுறான்?
எனக்கு இப்ப என்னோட அம்மா ஞாபகம் தான் வருது. நான் இப்போ என்ன பண்ணுவேன்? நான் பெரிய பணக்காரனாகணும்னு தானே ஆசைப்பட்டேன். வாழ்க்கையில எப்பவுமே எனக்கு தோல்வி மேல தோல்வியை தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஆப்பிள் தேன்ல நல்லா முழுகி போயிருக்கு. இதை பார்க்கும் போதே ரொம்ப நல்லா இருக்கே. அடடா, இப்போ கூட நான் இதை வச்சு நிறைய பணம் சம்பாதிக்க முடியுமா? இந்த ஆப்பிளை நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். அட, இது ரொம்ப டேஸ்டியால இருக்கு. எனக்கு இப்போ ஒரு புது ஐடியா கிடைச்சிருக்கு. ஆ, என்னோட இந்த பிளான் சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிடுமே.
டேய் அண்ணா, அந்த லக்கா ஏதோ சதி வேலை பண்றான்டா.
அவன் என்ன பண்றான்னு நம்ம கண்டுபிடிச்சாகணும்.
சரிடா.
தேன்ல டிப் பண்ண கான், தேனால கவர் பண்ண கேக்கு, சாப்பிட்றதுக்கான எல்லா பொருள்லையும் தேனு கலந்துருக்கு. இந்த ஐடியா என்ன கண்டிப்பா பெரிய பணக்காரனாக்கிடும். ஏ லக்கா, உன்னோட ஐடியா சூப்பர்ரா.
டேய் தம்பி வாடா, நாமளும் போய் பார்க்கலாம். ஒருவேளை அவனுக்கு நம்மளோட உதவி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா.
சரிடா.
தேனு கலந்த பிஸ்கட்டு கேக்கு எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடுங்க. இதை விட ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. வாங்க.
எனக்கு
அட குடுக்குறப்பா, இருங்க வாங்க.
எனக்கு வேணும்.
ஓகேப்பா, நன்றி. மறுபடியும் வாங்க. ஹாயா, நான் இன்னைக்கு நிறைய பணத்தை சம்பாதிச்சு விட்டேன்.
இங்க எவ்வளவு பணம் இருக்குன்னு பாத்துடலாம்.
ஏய், என்ன மறுபடியும் இந்த இடத்துக்கு வந்துட்டியா? உனக்கு எத்தனை முறை நான் வார்னிங் கொடுத்தேன்?
டேய் அண்ணா, அவன் மாட்டிக்கிட்டான்டா.
அந்த லக்கா ஏதோ பிரச்சனையில மாட்டிக்கிட்டான்னு நினைக்கிறேன்.
பண்ண முடியாது.
டேய் அண்ணா, நீ என்னடா சொல்ற?
தம்பி, நாம அந்த போலீஸ்காரன் கவனத்தை திசை திருப்பலாம்.
சரி
நீ மரியாதையா இதை இப்படியே விட்டுட்டு போயிடு.
டப்ளூ, இங்க பாரு, அது வந்து
இல்ல சார், முடியாது.
ம்
என்ன மன்னிச்சிருங்க. நான் கெஞ்சி கேட்கறேன், என்ன விட்டுருங்க. நான் எந்த தப்பும் பண்ணல.
ம்
என்ன விட்டுருங்க சார், விட்டுருங்க.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
ஆ, இது என்னது? ரோட்ல சர்க்கஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்களா? நீ எங்கே இரு, இப்போ நான் வரேன். தப்பிச்சு போகணும்னு நினைக்காத. ம்,
எஸ்கேப் ஆக சான்ஸ் கிடைச்சிருச்சு. நாம இங்க இருந்து ஓடி போடுவோம்.
வாங்க.
இங்க பாருங்க, மரியாதையா இந்த இடத்த விட்டு போயிடுங்க. இந்த மாதிரி ரோட்ல எல்லாம் சர்க்கஸ் பண்ணவே கூடாது. எங்கடா கரடிங்களா? அதை இங்க கொடு, மரியாதையா கொடுத்துரு. ஏய் ஏய் கொடுத்துரு. ஏய் ஏய் கொடு. ஏய் ஏய் கொடு கொடு.
சரிடா.
நான் சட்டத்தை பாதுகாக்கிற ஒரு போலீஸ்.
அப்புறம் எதுக்கு எங்க பிரச்சனை துரத்தாம இருக்கீங்க?
டப்ளூ, நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு, சீக்கிரமா போலாம்.
மரியாதையா நில்லுங்க.
இன்னைக்கு எனக்கு ரொம்ப லக்கி டே. நான் நிறைய பணத்தை சம்பாதிச்சு விட்டேன். அடுத்த ஒரு மாசத்துக்கு நான் வேலையை செய்ய தேவையில்லை. அந்த ரெண்டு கரடிகளாலையும் நான் இன்னைக்கு தப்பிச்சு விட்டேன். திரும்பவும் நான் அவங்களை என்னைக்காவது சந்திச்சேன்னா கண்டிப்பா அதுங்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணும்டா. இதுல ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் மறுபடியும் நாளைக்கு இந்த காட்டுல இருக்கிற மரத்தையெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சிருவேன்.
அவனை சும்மா விடக்கூடாதுடா தம்பி.